அடேங்கப்பா, sarathkumar மகள் கல்யாண செலவு இத்தனை கோடியா? Arjun வீட்டையே மிஞ்சிருச்சே. பெரிய தொழிலதிபர்கள், பிரபலங்கள் மற்றும் அரசியல்வாதிகள் வீட்டு திருமணங்கள் எல்லாம் மைதானங்களில் மாநாடு போல் நடத்தப்பட்டு வருகின்றது. திருமண பேச்சு என்று தொடங்கி உறுதி வார்த்தைகள் தொடங்கி ஹனிமூன் செல்லும் வரை அதற்கான செலவிற்கு பெரிய லிஸ்ட் போட்டு புடவை எடுப்பது முதல் நகை எடுப்பது, மேக்கப் செய்வது, துணிகளை தைப்பது, மண்டபம் பார்ப்பது, எந்த கேண்டிட் போட்டோகிராஃபரை அழைப்பது என கிட்டத்தட்ட ஒரு மாதம் விழா போன்று செய்கின்றனர். முன்பெல்லாம் எவ்வளவு பெரிய தொழிலதிபர்கள், பிரபலங்கள் இருந்தாலும் ஒரு நாளில் முடித்துவிட்டு திருமணத்திற்கு வருபவர்களை மனதார கவனித்துவிட்டு அனுப்பி வைப்பார்கள். தற்போதைய திருமணங்கள் எல்லாம் திருவிழா கொண்டாட்டங்களாக மாறி வருகிறது. திருமண பத்திரிகையிலேயே ஆடம்பரத்தை காட்டத் தொடங்கிவிட்டார்கள். அவரவர்களின் பொருளாதாரத்திற்கு ஏற்ப திருமணங்கள் தற்போது நடைபெற்று வருகிறது. முதல் திருமணம்தான் தற்போது மிக பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது என்றால் இரண்டாவதாக நடைபெறும் திருமணமும் அப்படித்தான் மிக கோலாகலமாக நடைபெறுகிறது. இது போன்ற இரண்டாவது திருமணங்களுக்கும் திரைப்பிரபலங்கள் முதல் அரசியல் கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்களை அழைக்கின்றனர். அவர்களும் வந்திருந்து மணமக்களை வாழ்த்துகின்றனர். இது போன்ற ஒரு கலாச்சார நிகழ்வுக்கு மாறிக்கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நிக்கோலைக்கு திருமணம் நடைபெற்று ஒரு மகள் இருக்கும் நிலையில் வரலட்சுமியை தற்போது மணம் முடித்திருக்கிறார். இதே போன்று நடிகர் ஒருவரை காதலித்து வந்த திருமணம் நிச்சயம் என பேச்சு அடிபட்ட நேரத்தில் எதிர்பாராத விதமாக வரலட்சுமியின் காதல் முறிந்து நிச்சயம் திருமணம் போன்ற விஷயங்கள் அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. இந்த நிலையில் தற்போது இரண்டாவதாக வரலட்சுமியை நிக்கோலை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இதில் ஒன்றும் ஆச்சரியம் தரக்கூடிய ஒன்றாக இல்லை என்ற வகையில் இந்த மிக பிரம்மாண்ட அதிக பொருட்செலவில் இந்த திருமணம் நடைபெற்றிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, அம்பானி குடும்ப திருமணம் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாகவே நடைபெற்றது. அடுத்ததாக Arjun வீட்டு கல்யாணத்தை பார்த்தால் மொத்த சொத்தையும் அழித்து திருமணம் நடத்தினாரா என்ற கேள்வி எழும் அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது நடிகர் sarathkumar நடிகை ராதிகா தம்பதி வீட்டு கல்யாணம் மூக்கு மேல் விரல் வைக்கும் அளவுக்கு இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சென்னையில் varalaxmi sarathkumar மற்றும் நிக்கோலை சச்தேவின் மெஹந்தி, சங்கீத் மற்றும் ரிசப்ஷன் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்ற நிலையில் திருமணம் தாய்லாந்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்றிருக்கிறது. அதன் புகைப்படங்கள் வெளியாகி பிரமிப்பை ஏற்படுத்தியுள்ளது. நிக்கோலை சச்சுதேவ் தனது மனைவி வரலட்சுமி சரத்குமாருக்கு தாலி கட்டிய தருணங்களும் sarathkumar, சாயாதேவி, ராதிகா sarathkumar உள்ளிட்ட குடும்பத்தினர் மணமக்களை வாழ்த்தும் புகைப்படங்களும் வெளியாகி தற்போது வைரலாகி வருகிறது.
இந்த திருமண நிகழ்வில் வரலட்சுமிக்கு நிக்கோலை ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாக தங்க செருப்பு, வைர சேலையை பரிசளித்ததாகவும் இவற்றின் மதிப்பு சுமார் இருநூறு கோடி ரூபாய் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் வரலட்சுமி நிக்கோலை திருமணத்தை கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல் செலவு செய்துள்ளதாக இணையத்தில் உலா வருகிறது. இந்த செய்தியை கேட்டு அதிர்ந்து போன sarathkumar குடும்பம் எண்ணூறு கோடி ரூபாய் அளவுக்கு செலவு செய்யும் வகையில் என்னிடம் அவ்வளவு சொத்து இல்லை என்றும் இது போன்ற செய்திகளை ஊடகங்கள் பரப்ப வேண்டாம் என்றும் தெரிவித்தனர். இருந்த போதிலும் எண்ணூறு கோடி அளவுக்கு இல்லை என்ற போதிலும் குறைந்தது ஒரு இருநூறு கோடிக்கு மேலாவது செலவு செய்திருக்க வேண்டும் என தெரிகிறது. இது போன்ற திருமணங்களை பார்த்து தற்போது கடன் பெற்றாவது பிரம்மாண்ட திருமணம் மிடில் கிளாஸ் குடும்பங்களிலும் நடைபெற்று வருகிறது. பார்க்கவே பிரமிப்பையும் பிரம்மாண்டத்தையும் ஏற்படுத்தும் அளவுக்கு திருமணங்கள் களை கட்டுகிறது. எது எப்படியோ திரை பிரபலங்கள், தொழிலதிபர்களின் வீட்டில் நடைபெறும் கல்யாணங்கள் குறித்த கலர்ஃபுல் விஷயங்கள் நம் கண்களுக்கு விருந்தளிக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.